om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போதே இந்த murugan என் மீதே சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நான் சொன்னது முழுவதையும் நீ கேட்டு முடிச்ச மறு நொடியே நிச்சயமாக உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். எந்த விஷயம் நடக்காதுன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கியோ அதை நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுப்பதற்காகவும், என்னடா இது இந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குதே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அந்த பிரச்சனையை உனக்கு தீர்த்து வைப்பதற்கும் உன் வாழ்க்கையில உன்னை வெற்றியாளனாக மாற்றுவதற்குமாக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். போலியான ஆடம்பரத்தையும் அனாவசியமான விஷயங்களையும் நம்பி போகாம, எப்போதுமே வற்றி போகக்கூடிய காசு பணம் செல்வத்தை பெருசா நினைக்காம, இறைபக்தியை பெருசா நினைச்சு மன நிறைவோட மகிழ்ச்சியோட மற்றவர்களுக்கு நல்லது செய்யும் எண்ணத்தை உனக்குள்ள நீ வளர்த்துக்கிட்டினா போதும், நீ என்னை நெருங்கி வந்துடுவ. இந்த murugan எப்போதும் உனக்கு நல்லதை தான் சொல்கிறேன், நல்லதை தான் செய்கிறேன், நீயும் நல்லதை தான் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன் என் செல்வமே. எப்போவுமே தேவையற்ற விஷயங்களில் மனதை செலுத்தி தேவையற்ற விஷயங்களில் கவனத்தோடு வேலை செய்வதை விட உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் என் மேலே வளர்த்துக்கோ. நீ எந்த அளவுக்கு இறை பக்தியோட என் மேலே நம்பிக்கையோட என்னை நாடி தேடி ஓடி வருகிறாயோ அதற்கேற்றாற் போல பல மடங்கு பலனை உன் வாழ்க்கையில நான் நிச்சயமாக கொடுப்பேன். எப்போதுமே நீ என்னை நம்புனினா நான் ஒருபோதுமே உன்னை ஏமாற்ற மாட்டேன். எல்லாருக்கும் வாழ்க்கை ஆசைப்பட்டது போல அமைஞ்சிடுறது கிடையாது. நினச்சது போல வாழ்க்கை அமையிறது லட்சத்தில் ஒருத்தருக்கு கோடியில் ஒருத்தருக்கு மட்டும்தான். மற்ற எல்லாருமே நினச்சது போல வாழ்க்கை அமையலையேன்னு துன்பத்தோடும் அதை சகிச்சுக்கிட்டும் சமாளிச்சுக்கிட்டும் வாழ்கிறவங்களா இருக்காங்க. அப்படிதானே உனக்கான வாழ்க்கையும் நீ ஏதோ வாழணுமேன்னு கடமைக்கு வாழ்ந்து கொண்டும் சலித்து கொண்டும் சமாளித்து கொண்டும் இருக்கிறாய். ஆனால் இப்போது என் வாக்கினை கேட்ட மறு நிமிஷமே உனக்கான வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச மாதிரியே அமைச்சு கொடுத்து நீ ஆசைப்பட்டது போல எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி செய்ய போறேன். யார் முன்னால நீ வாழ்ந்து ஆகணும்னு நினச்சியோ, யார் முன்னால நல்லா வாழ்ந்து காட்டணும்னு நினச்சியோ, அவங்க முன்னால தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து ஜெயிச்சு காட்டிய பிள்ளையாக நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. முதல்ல உன்னை நீ மரியாதையோட பார்க்க பழகிக்கோ. நீ உன்னையே பல சமயங்களில் நம்மளால் முடியாது, நமக்கு அதிர்ஷ்டமும் கிடையாது, நமக்கெல்லாம் எதுவும் நல்லது நடக்காது, நாம் நினைக்கிறது எங்கே நடக்க போகுது, நம்ம என்ன நினச்சாலும் அதுக்கு மாறாதான் நடக்கும், நமக்கு திறமை இல்லை, நம்மளாலலாம் இதை முடிக்க முடியாதுன்னு இப்படி எதிர்மறையாக உன்னை பற்றி மரியாதை இல்லாத வகையில் உன்னை தவறாக தாழ்வாக நினைப்பதை முதல்ல நிறுத்திக்கோ என் செல்வமே.
ஏன்னா நீ உன்னை பற்றி எப்படி நினைக்கிறியோ அப்படியே மாறுவாய். நீ உன்னை புத்திசாலியாகவும், நீ உன்னை திறமைசாலியாகவும், நீ உன்னை அதிர்ஷ்டசாலியாகவும் நினைக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் உன் நினைப்புக்கு ஏற்றாற்போல உன் வாழ்க்கையில என்னால் உன்னை மாற்ற முடியும். முதல்ல நீ உன்னை நேசி, உன் மேலே அன்பும் பாசமும் அக்கறையும் நீ காட்டு, உன் மேலே நம்பிக்கை வை, உன் உடம்ப நல்லா கவனமாக அக்கறையாக ஆரோக்கியமாக பார்த்துக்கோ. அப்போதுதான் இந்த உலகம் உன்னை பார்க்கும் விதம் மாறும். நீ நினைக்கிறது போலயே மற்றவங்களும் உன்னை பற்றி நினைக்க ஆரம்பிப்பாங்க. இது புரியாம எப்போதுமே உன்னை தாழ்வாக நீ நினைக்க வேணாம். அடுத்தவங்க செய்கிறத பார்த்து, அடுத்தவங்க வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து அதே போல் நாமும் செய்யலாம்னு நினச்சி அடுத்தவங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் பின்தொடர்ந்து போகாதே. அடுத்தவங்க போகிற பாதையிலேயே போகாமல் உனக்குன்னு ஒரு புது பாதையை நீ தேர்ந்தெடுத்து போகும்போது அதுதான் உன் வாழ்க்கையை மிக சிறப்பாக மாற்றக்கூடிய அற்புதமான விஷயமாக இருக்கும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் இருக்கு. உன்னுடைய சுபாவம் என்ன, உன்னுடைய குணநலன் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். தேவையில்லாம உன் மனசுல எந்த கவலையும் பாரமும் உனக்கு வேண்டாம். நீ எனக்காக கூட பயப்பட வேணாம். கர்ம வினைகளுக்கு, அதாவது தவறு செஞ்சா தண்டனை கிடைக்கும்ன்ற அந்த எண்ணங்களுக்கு மட்டும் பயப்பட்டு தவறே செய்யாத நல்ல பிள்ளையாக, கர்ம வினையை சம்பாதித்து கொள்ளாத பிள்ளையாக இரு. நான் எல்லாரையும் மன்னிச்சிருவேன். யார் தப்பு செஞ்சாலும் சரி நம்ம பிள்ளைதானு மன்னிக்கக்கூடிய குணம் எனக்கு இருந்தாலும் கர்மாக்கள் உன்னை அப்படி விட்டுவிடாது என் செல்வமே. கர்ம வினையினிடமிருந்து யாரும் தப்பிக்கவும் முடியாது. நீ எப்போ யாருக்கு என்ன தவறு செஞ்சாலும் தீங்கு செஞ்சாலும் அது நிச்சயமாக உன்னிடம் திரும்பி வந்தே தீரும். அதுதான் கர்மா உனக்கு கொடுக்கிற தண்டனைங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போவுமே யாருக்கும் கெடுதல் செய்யணுன்ற எண்ணத்தை உருவாக்கிக்காம மற்றவங்க எனக்கு என்ன செஞ்சாலும் நான் எப்பவும் எல்லாருக்கும் நல்லது தான் செய்வேன்ற அந்த நல்ல எண்ணத்தை உனக்குள்ள உருவாக்கிக்கோ. நீ கால் இடறி கீழே விழுகும் போதெல்லாம் ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, தப்பான இடத்துல நம்ம காலை வச்சுட்டோம் அதனால விழுந்துட்டோன்னு. இன்னொன்று, விழுந்துட்டா நம்மளை தூக்கி விட யாரும் வரமாட்டாங்க, அடுத்த முறை கீழே விழுகவே கூடாதுன்னு முடிவெடுக்கணும். விழுந்துட்டு அடுத்த நொடியே எந்திரிச்சு நிற்கிறதுக்கும் முடிவெடுக்கணும். இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுது தானே? நீ கீழே விழுந்தாலும் சரி, வாழ்க்கையில தோத்தாலும் சரி, அதுக்கு நீ செஞ்ச செயல்தான் காரணம், நீ எடுத்த முடிவு தான் காரணன்றதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்க சொல்கிறேன். அதே போல் ஏதோ ஒரு விஷயம் நீ எதிர்பார்க்காம தப்பாக நடந்துருச்சு, தவறாக போயிருச்சு, நீ தடுக்கி விழுந்துட்டேன்னு வச்சுக்குவோம். தடுக்கி விழுந்த அடுத்த நிமிஷமே யாராவது வந்து நம்ம கை கொடுத்து எழுந்துச்சு உட்கார வைப்பாங்கன்னு நினைக்காம நீயாகவே தனியாக எந்திரிச்சு நிற்கணும். ஏன்னா அடுத்தவனை எதிர்பார்த்து காத்திருந்தீனா இன்னுமே உன்னை கீழே தள்ளி விட்டு இந்த உலகம் வேடிக்கை பார்த்து சிரிக்கும். யாருமே உனக்காக எதுவும் செய்வதற்காக இந்த பூமியில பிறக்கலை. அப்படி உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கும் மனப்பக்குவமும் கூட யாருக்கும் இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்கிற வேலையை பார்த்து ஆளுக்கேற்றாற் போல கூலி கொடுப்பவன் மனிதன். ஆனால் ஒவ்வொரு மனிதன் ஆடிய ஆட்டத்துக்கும் செஞ்ச வேலைக்கும் சேர்த்து கூலி கொடுப்பவன் இறைவன். எந்த மனிதன் ஆட்டம் ஆடினாலும் அடங்காமல் தைரியம் இல்லாமல் ரொம்ப தேவையற்ற விஷயங்களை செஞ்சு அடுத்தவனுக்கு கஷ்டத்தை கொடுத்து பாவத்தை சம்பாதிச்சுக்கிட்டாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் என் செல்வமே. ஒவ்வொரு மனிதன் ஆடிய ஆட்டத்துக்கும் அதற்கான கூலியை தண்டனையாக நான் கொடுத்தே தீருவேன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ எப்போதும் யாருக்கும் எந்த தீங்கும் கெடுதலும் துரோகமும் செய்யாத நல்ல பிள்ளையாக, உன் வாழ்க்கையை முன்னேற்றி செல்வதை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. காரணமில்லாமல் நான் உன்னை தேடி வரல. உன்னுடைய கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காகவும் உன் கவலைகளை தீர்த்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கணுன்றதுக்காகவும் தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். எதிரிகளை வெல்வதற்காக நான் யுத்தம் செய்யவில்லை. எதிரிகள் யாரும் உன் வாழ்க்கையில் இருக்கவே கூடாதுன்றதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் எதிரிகளை நீ ஜெயிப்பதை விட எதிரிகள் புதிதாக உருவாகாத அளவுக்கு நீ உன்னுடைய திறமைகளை அதிகப்படுத்திக்கும் போது, வாழ்க்கையில ஜெயிச்சு மிக உயர்ந்த நிலைமையில நிற்கும் போது மற்றவங்க உன்னை நெருங்கவே பயப்படுவார்கள் என்பதை புரிந்து கொள். நீ செய்கிற செயலுக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் நிச்சயமாக நான் மிகப்பெரிய பலனை கொடுக்க தான் போறேன். நீ என்ன செஞ்சாலும் அதற்குரிய பலனும் பரிசும் நிச்சயமாக உன் கைகளுக்குள்ள வந்து சேரும். என் ஆசீர்வாதமும் என்னுடைய பாதுகாப்பும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கையில வளம் பெருகும்படியும் நல்ல நலமும் வளமும் பெற்று நீ சந்தோஷமாக வாழும்படியும் என் அருளை முழுவதுமாக உனக்கு கொடுக்கிறேன். என் உடல், பொருள், ஆவி, சுகம், துக்கம்னு அனைத்தையும் உன்கிட்டயே நான் கொடுத்துட்றேன் முருகான்னு உன் வாழ்க்கை முழுவதையும் வாழ்க்கையும் உன்னையும் கூட நீ என் பொறுப்புல விட்டுட்டீனா எல்லாத்தையுமே நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே.
உனக்குள்ள உன்னை பற்றிய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான் இருக்கணும். மற்றபடி உன் வாழ்க்கை முழுவதையும் என் பொறுப்பில் விட்டுடு. எப்போவுமே யாரையுமே நீ பெருசாக நம்பாம, யாரையும் முழுசாக நம்பாம, ஓ மேலே நீ அந்த முழு நம்பிக்கையை வச்சினா உன்னால் நடத்திக்க முடியாத காரியம்னோ செய்ய முடியாத விஷயம்னோ எதுவுமே இல்லை. அடுத்தவனை சார்ந்திராமல் உன்னை நீயே நம்பக்கூடிய, உன்னை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளையாக இருக்க முயற்சி செய். நிச்சயமா மிகப்பெரிய சாதனைன்னு இந்த உலகமும் மனிதர்கள் பேசும் விஷயத்தை கூட உன்னால் சுலபமாக உடச்செறிஞ்சு முன்னேறி வாழ்க்கை வாழ முடியும். அதுக்கு அசாத்திய தன் திறமையும் அசாத்திய துணிச்சலும் தேவை. அதை உனக்குள்ள நீ பிறக்கும் போதே நான் கொடுத்து வச்சிருக்கேன். நீ முயற்சி செஞ்சினா உனக்கு நடக்காததும் கிடைக்காததும்னு எதுவுமே இருக்காது. அது வேணும் இது வேணும்னு நீ சுயநலத்தோடு என்கிட்ட எதுவுமே கேட்கல. உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தானே கேட்ட. நீ எதுக்காக ஆசைப்பட்டியோ அதை மட்டும்தானே கேட்ட. நிச்சயமாக உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் செய்வேன். நீ ஆசைப்பட்ட எல்லாமே, நீ என்கிட்ட வேண்டி கேட்ட உன் விருப்பப்படியான விஷயங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை நினச்சி துவண்டு போகாமல் என்ன நடந்தாலும் எல்லாமே உன் நன்மைக்காக தான் நடக்குதுன்னு நம்பு. யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாத. உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு தானே இப்போது இந்த நிமிஷம் உன்னை தேடி வந்தேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எந்த சக்தியும் எந்த சிக்கலும் உன்னை நெருங்க விட மாட்டேன். வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை சமாளிச்சுக்கிட்டே நீ முன்னேறி போய்கிட்டே இருந்தினா உன்னை விட வலிமையானவனாக இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. எப்போவுமே முழு ஈடுபாட்டோடும் அர்ப்பணிப்போடும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல செயலாற்றக்கூடிய பிள்ளையாக இருந்தினா உனக்கான வாழ்க்கையை அற்புதமானதாக அழகானதாக நான் மாற்றி காட்டுவேன். இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். உன்னுடைய எல்லா குழப்பங்களையும் தீர்த்து வச்சு உன் மனசுக்கு அமைதியை கொடுக்கும்படி, உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும்படி அத்தனை விஷயங்களையும் நான் சரி செஞ்சிடுறேன். உன் வாழ்க்கையில் நீ பக்குவப்பட்ட பிள்ளையாக இருக்க கற்றுக்கோ. பக்குவங்கிறது உன்னை காயப்படுத்தியவர்களையும் கஷ்டப்படுத்தியவர்களையும் திரும்ப பழி வாங்கிறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச போதும், உன்னை காயப்படுத்தியவர்கள் மனம் காயப்படுத்தி பேச உனக்கு வாய்ப்பு கிடைச்சும் கூட அவங்கள கஷ்டப்படுத்தாம காயப்படுத்தாம அவர்களை பழி வாங்காம சரி போகட்டும்னு விட்டுட்டு அமைதியாக போகிறது தான் சிறந்த பக்குவம். அப்படி நீ பக்குவப்பட்ட பிள்ளையாக, மற்றவங்களை மன்னிச்சு அமைதியாக விட்டு கொடுத்து போகக்கூடிய பிள்ளையாக இருக்கணுமே செல்வமே. எத்தனை குழப்பம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத்தனையும் தாண்டி உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நான் செய்வேன். வாழ்க்கையில் எப்பவுமே நம்ம இப்படியே இருந்துருவோமோ, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு கவலைப்படவே கூடாது. வாழ்க்கையை நான் நினச்சேன்னா எந்த நிமிஷம் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி காட்டுவேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் எதையும் மாற்றி அமைப்பதற்கு ஒரு நொடி போதும் என் செல்வமே. ஆனால் சில காரண காரியங்களோடு தான் சில கஷ்டங்களையும் சில நஷ்டங்களையும் நீ பிரச்சனைகளையும் பார்க்கும்போது நான் உனக்கு உதவி செய்யாமல் அமைதியாக இருக்கேன். ஏன்னா நீ எல்லாத்தையும் கற்றுக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். மன திருப்தி தான் இயற்கை மனிதர்களுக்கு கொடுத்த செல்வம். உன் வாழ்க்கையில் என்ன கிடச்சிருக்கோ அதை மன திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வாழ தயாராக இரு. ஆடம்பரங்கிறது நீ செயற்கையாக உருவாக்கிக்கிட்ட பஞ்சம், பண பிரச்சனை. எதையுமே ஆடம்பரத்துக்காக செய்யாமல், அனாவசியமாக வாங்காமல், அவசியத்துக்காக தேவைக்காக மட்டும் வாங்கும்போது எந்த கஷ்டமும் பிரச்சனையும் உனக்கு வராது என் செல்வமே. அவமானமும் நீ கற்றுக்கிட்ட அனுபவம் தான் உன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசானாக இருக்கு. இந்த அவமானமும் அனுபவமும் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை மறந்துடாம உன் வாழ்க்கையை நீ சரியாக வாழ முயற்சி செய். சில மனிதர்கள் தண்ணி அடிக்கிறவனாக இருந்தாலும் அல்லது தவறு செய்கிறவனாக இருந்தாலும் கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனால் தற்பெருமை பிடிச்சவனா, அடுத்தவனை தாழ்வாக பேசுகிறவனா, தான் மட்டும் உயர்ந்தவனா நினச்சிக்கிட்டு பேசுகிறவனா இருந்தானா, அப்படிப்பட்ட ஞானம் கொண்டவர்களையும் அப்படிப்பட்ட அறிவற்றவர்களையும் நான் ஒருபோதும் பக்கத்தில் கூட நெருங்கி போக மாட்டேன். அவர்களை மன்னிக்கவும் மாட்டேன். காலம் மாறும், உனக்கான நல்ல நேரம் வரும்னு சும்மா கற்பனை பண்ணிக்கிட்டே உக்காந்துக்கிட்டு இருக்காம உன்னுடைய முயற்சி என்னன்றதை யோசித்து மிக சிறப்பாக அதை நீ செய்யும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். முயற்சி இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே மாறாதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. காலம் மாறுமென்னு நீ காத்திருக்கும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு நிறைவாக கூடிய சீக்கிரம் காலத்தை உனக்கு சாதகமாக, உனக்கு வெற்றிகரமானதாக நீ நினைப்பது போல நான் மாற்றி அமைச்சிடுறேன். வாய்ப்புகள் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்குமே இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவங்க வாழ்க்கையை மாற்றுவதற்கும் முன்னேற்றுவதற்குமான வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் உனக்கு கிடைச்ச வாய்ப்பு சிறுசோ பெருசோ அதை சரியாக இறுக்கி பிடிச்சிக்கிட்டு தக்க வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் முயன்று செஞ்சு எல்லா விஷயங்களிலும் முன்னேற தயாராகணும். உன் அப்பன் murugan நிச்சயமாக உனக்கு கொடுத்த வாக்கை மீற போகிறதில்ல. உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும்.